நன்னாரி சர்பத் போட்டு ஜூஸ் போடுறீங்களா சன்மதி பாப்பா? நாலு ஸ்பூன் நன்னாரி சர்பத் விட்டுட்டு ஒரு லெமன் பிழிஞ்சு விடுறாங்க. ஒரு சொம்பு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு சொம்பு தண்ணி, கொஞ்சமாக சர்க்கரை, மூணு ஸ்பூன் சர்க்கரை போடுறாங்க. அவ்வளோதான் நன்னாரி சர்பத் ஜூஸ். ஜூஸ் நல்லா இருக்கா? சண்மதிக்கு பால் டப்பா எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க, ஊற்றி கொடுத்தாச்சு, குடிச்சுன்னு இருக்கிறாங்க. சண்மதி பாருங்கள் எவ்வளோ அழகாக குடிச்சுன்னு இருக்கிறா. ரொம்ப பிடிச்சிருக்கு போல் ஜூஸ், நன்னாரி சர்பத் ஜூஸ். சண்மதி ஹாய் சொல்லு எல்லாருக்கும். அவள் ஜூஸ் குடிக்கிற பிஸியில் இருக்காங்க, அதனால் சொல்ல மாட்டேங்கிறாங்க. எப்படி மாமா இருக்கு? டேஸ்ட்டாக இருக்கா?